பிரபலமா பேசப்பட்டு வர மிக கோர சம்பவம் என்னன்னு பாத்தீங்கன்னா, கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல நடந்த விஷச்சாராயத்துல உயிரிழந்த நபர்களை பத்தி தான் பயங்கரமா தமிழ்நாடு முழுக்க உள்ள மாவட்டம் அனைத்திலும் பயங்கரமா பிரபலமாக பேசப்பட்டு வராங்க. அப்படி அந்த விஷச்சாராயத்துல எத்தனை பேர் உயிரிழந்தாங்க, அந்த விஷச்சாராயத்துல அப்படி என்ன இருக்கு, அரசாங்கத்தால அங்கீகரிக்கப்பட்ட மதுபானம் இருக்கும்போது ஏன் அதை வந்து எல்லாருமே அருந்துறாங்க அப்படின்றத இந்த வீடியோக்குள்ள முழுக்க முழுக்க போய் நாம பார்க்க போறோம். ஹாய், ஹலோ, வணக்கம். நான் தான் உங்க விக்கி. வாங்க இந்த வீடியோக்குள்ள போலாம். கள்ளக்குறிச்சி மாவட்டம்னாலே பெரும்பாலும் வந்து பிரபலமா வருடத்துக்கு ஒரு முறை பயங்கரமான ஒரு கோர சம்பவம் எப்பயுமே நடந்துட்டுதான் இருக்கு. விசேஷமாக சொல்ல போனா ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு பள்ளி மாணவி, அதுவும் நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டத்துலதான் நடந்த ஒரு மிகப்பெரிய கோர சம்பவம். குறிப்பா வந்து ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடி வந்து விஷச்சாராயத்தை குடிச்சு பெரும்பாலும் நிறைய பாமர மக்கள்லாம் வந்து இதுல வந்து உயிருக்கு ஆபத்தான நிலையில உள்ளதாகவும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா உயிரிழப்பு சொல்ல போனா ஐம்பத்தி மூணாக இன்று இன்னைக்கு வர அப்டேட் பாத்தீங்கன்னா ஐம்பத்தி மூணாக உயிரிழப்பு அதிகமா இருக்கிறதாகவும் சொல்றாங்க. அப்படி என்னதான் அந்த விஷச்சாராயத்தை இந்த மாதிரி பாமர மக்கள் யாருமே குடிக்கிறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு நானும் பார்த்தா, முதல்ல வந்து குறிப்பா வந்து மூணு வகையா வந்து மதுபானங்களை வந்து விற்கிறதாகவும் சொல்றாங்க. முதலா வந்து அரசாங்கத்தால அங்கீகரிக்கப்பட்டு விற்கப்படுவது என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த ஒயின் ஷாப். இந்த மதுபானம் வந்து அரசாங்கத்தால சான்றிதழ் வாங்கி விற்கிறாங்க. இது வந்து எதில செய்யறாங்கன்னு பாத்தீங்கன்னா எத்தனால் இதுல வந்து செய்யறாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. ஆனா வந்து கள்ளச்சாராயம்னு பாத்தீங்கன்னா அரசாங்கத்துக்கு விதிமுறைகள் மீறி கள்ளத்தனமா செய்யற அனைத்து விஷயங்களும் சாராய விற்பனை எல்லாமே கள்ளச்சாராயத்தில் அடங்குதாகவும் சொல்றாங்க. இதுல விஷச்சாராயம்னு பாத்தீங்கன்னா விஷச்சாராயம் ரொம்ப ரொம்ப பயங்கரமான மிகவும் உயிரிழப்பை ஏற்படுத்துகிறத ஒரு மிகப்பெரிய விஷயம் அதுல இருக்கிறதாகவும் சொல்றாங்க. அரசாங்கத்தால அங்கீகரிக்கப்பட்ட மதுபானத்துல போடப்படுவது என்னன்னு பாத்தீங்கன்னா எத்தனால். இதுவே விஷச்சாராயத்துல போடப்படுறது எதுன்னு பாத்தீங்கன்னா மெத்தனால். மெத்தனால் எங்க குறிப்பா பயன்படுத்துவாங்கன்னு பாத்தீங்கன்னா மிகப்பெரிய தொழிற்சாலைகள்ல பயங்கரமா பயன்படுத்துவாங்க சொல்றாங்க. ஆனா எத்தனால் வந்து மதுபான கடையில வந்து பீர் சொல்லுவாங்கல்ல, அதுல வந்து ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜ் தான் உபயோகப்படுத்துறாங்கன்னு சொல்றாங்க. விஸ்கி ரம்முல வந்து எழுபது பர்சன்டேஜ் உபயோகப்படுத்துறதான்னு சொல்றாங்க. ஆனா மெத்தனால் வந்து விஷச்சாராயத்துல தொண்ணூத்தி அஞ்சு பர்சன்டேஜ் வந்து மெத்தனால் யூஸ் பண்ணிருக்காங்கன்னு சொல்றாங்க. இந்த மெத்தனால்னால உயிரிழப்பு பயங்கரமான கோர சம்பவமா நிகழ்வதாகவும் சொல்றாங்க. இப்ப எத்தனால்ல மெத்தனால்ல என்ன வகையான உடல் உறுப்புகள் பாதிக்கப்படுதுன்னு சொல்ல போனா, எத்தனால் வந்து உபயோகப்படுத்தினா, அதாவது அருந்துனா முதல்ல வந்து பாதிக்கப்படுறதுன்னு பாத்தீங்கன்னா நரம்பு மண்டலம் பாதிக்கப்படுவதா சொல்றாங்க. செகண்ட் வந்து நம்மளுடைய கல்லீரல், கல்லீரலை பாதிக்கப்படாகவும் சொல்றாங்க. ஆனா கல்லீரலை வந்து பயங்கரமா டேமேஜ் பண்ணிட்டு நுரையீரல்ல வந்து சுவாச குழாயை அடைக்கிறதாகவும் சொல்றாங்க. ஆனா எத்தனால் வந்து உபயோகப்படுத்தினா ஒரு ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ்ல இருந்து கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தான் எத்தனால் வந்து பயங்கரமான உடல் உயிரிழப்பு வந்து ஏற்படுத்துறதா சொல்றாங்க. ஆனா மெத்தனாலை உபயோகப்படுத்தினா உடனே ஸ்பாட் தான். நான் சொன்னா பாத்தீங்களா, இப்போ எத்தனால்னால வர பாதிப்பு எல்லாத்தையும், ஆனா மெத்தனால்னால பயங்கரமான பேரிழப்பு ஏற்படுறதா சொல்றாங்க. முதல்ல வந்து நரம்பு மண்டலத்தை பாதிக்கும், நெக்ஸ்ட் வந்து கல்லீரலை பாதிக்கும், நெக்ஸ்ட் வந்து உடல் அனைத்து உறுப்புகளையும் சீரழிவை செய்யும், நுரையீரலை வந்து ஃபுல்லாவே பாதிப்புலாக்கி இதய துடிப்பு முழுக்க நிக்க செய்யும். நேற்று கூட ஒரு வீடியோல பாத்திருந்தேன், மெத்தனால் உபயோகப்படுத்தணும் வந்து பயங்கரமான முறையில வந்து அவர் அவதிப்படுறத காட்சி மூலமா நான் பார்த்துட்டு இருந்தேன். ஆனா அவர் படுற வேதனை பார்க்கும்போது உண்மையாலே அந்த வீடியோ பார்த்ததுல இருந்து நேற்று ஃபுல்லாவே எனக்கு மைண்ட் ஒரு மாதிரியாவே இருந்ததுங்க. ஏன்னா அவர் படுற அந்த அவதி இருக்கு பாத்தீங்களா, உண்மையாலே மனுஷனா பிறந்தா, மனித இனத்துல பிறந்திருந்தா கண்டிப்பா அதை பார்க்கும்போது யாரா இருந்தாலும் பயங்கரமா அந்த மனசுல வந்து ஒரு ஒரு வலி உண்மையாக ஒரு உணர்வை ஏற்படுத்துதான் சொல்லுவேன். ஆனா ஏன் வந்து இதை வந்து கள்ளச்சாராயம் நெக்ஸ்ட் வந்து விஷச்சாராயம் தெரிஞ்ச யார் யாரெல்லாம் இதை போய் குடிக்கிறாங்க? இதனால மெத்தனால் வந்து உபயோகப்படுத்தினா உயிரிழப்பு வந்து கொஞ்சம் லேட்டா வரும், அதுவே மெத்தனால் உபயோகப்படுத்தினா உயிரிழப்பு ஸ்பாட்ல வரும். இருந்தாலும் யார் யாரெல்லாம் போய் மெத்தனால், அதாவது சொல்ல போனா விஷச்சாராயத்தை குடிக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த பாமர மக்கள் இருக்காங்கல்ல, டெய்லி தினக்கூலி, அவங்க எல்லாருமே வந்து இப்ப வந்து மதுபான கடை, அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட மதுபான கடையில வந்து ஒரு கோட்டரோட விலை அதாவது பாத்தீங்கன்னா நூத்தி இருபதுல இருந்து நூத்தி ஐம்பது வரையும், அதாவது விலை நிர்ணயம் அதிகமாயிட்டே போருக்குங்க. இது இப்போ ஒரு மதுபானத்தோட ரேட்டு இவ்வளவுனா அது வந்து கொஞ்சம் காஸ்ட்லியான மதுபானத்தோட ரேட்டு எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா இவ்வளவு, அந்த மாதிரி வந்து விலை வந்து ஏறிட்டு தான் போகுது. அதுல இருந்து என்ன பண்றாங்கன்னா பாமர மக்கள் இவ்வளவு காசு கொடுத்து நம்மளால வாங்க முடியாது அப்படின்றதுனால இந்த போதைக்கு வந்து அடிமையானதுனால இவங்க போயிட்டு அதுல இருந்து ஒரு பர்சன்டேஜ் தான் நம்ம கள்ளச்சாராயமா விஷச்சாராயமா விற்கிறாங்க. அந்த ஒரு பர்சன்டேஜ் கோசம் இவங்க போயிட்டு அதை வாங்கி அருந்துறாங்க. அதுல இருக்கிற அதே போதை, அதுல இருக்கிற அதே ஆல்கஹால் இதுலயும் கிடைக்கிறதுனால அவங்க உண்மையாலே இதுலயே நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்ற உணர்ந்து இவங்க அடிமையானதாகவும் சொல்றாங்க. இதன் மூலம் வந்து உயிரிழப்பு பயங்கரமாவும் இருக்கு. இவங்க மறிக்கிற தருவாயில் ஒரு படுற கஷ்டத்தை அவங்க உறவினர்களும் குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே பார்க்கும்போது உண்மையாலே பயங்கரமான முறையில அவங்க கஷ்டப்படுறாங்க. ஆனா இவங்க மறிச்சுட்டு போயிட்டாலும் அதுக்கப்புறம் அவங்க கீழே இருக்கிற குடும்பத்தை பார்த்தோன்னா உண்மையிலே ரொம்ப கவலை கிட்டதாங்க. இவங்க மூலியமா தான் இந்த குடும்பமே ஜெனரேஷனே உருவாகுது. ஆனா இவங்களே இப்படி நிலையில விட்டு போயிட்டாங்கன்னா உண்மையிலே பயங்கர துயர சம்பவமா தாங்க இது இருக்கு. இருந்தாலும் கூட நான் சொல்ல வர்றது என்னன்னு பாத்தீங்கன்னா, எத்தனால் வந்து மதுபான கடையில விற்கிறாங்க, மெத்தனால் வந்து விஷசாராயத்துல விற்கிறாங்க. ஆனா இது வந்து எத்தனால் நல்லது மெத்தனால் கெட்டதுன்னு நான் சொல்ல வரல, ரெண்டுமே கெட்டது தாங்க. குடி என்பது ரெண்டுமே நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடுன்னு சொல்றாங்க. நிறைய வந்து விளம்பர பலகையிலையும் விளம்பர பதாகைகளிலும் எழுதுறாங்க. சினிமா திரைப்படங்களும் அவங்க வந்து அதை குடிக்கும் போது கூட கீழே வந்து போட்டிருக்காங்க, குடி குடியே கெடுக்கும் நாட்டுக்கும் வீட்டுக்குன்னு. பயங்கரமா தியேட்டர்ல படம் பார்க்க போனா கூட அதை பத்தி சொல்றாங்க. இருந்தாலும் மக்கள் வந்து அதை கண்டுக்கிறதாக இல்லை. பயங்கரமான முறையில மக்கள் வந்து சீரழிஞ்சிட்டே தான் போறாங்க.
கள்ளச்சாராயம் விஷச்சாராயத்தை வந்து பணத்துக்கு ஆசைப்பட்டு சில நபர்கள் செய்யறதுனால உயிரிழப்பு பயங்கரமாக ஏற்படுது. இதை கண்டிப்பா அரசாங்கம் ஒரு வழி நடத்தும். அது மட்டும் இல்லாம அதை வித்தவங்களை வந்து அரசாங்கம் வந்து பயங்கரமான முறையில வந்து அவங்கள பிடிச்சிருக்காங்க. வழக்கு பதிவும் செஞ்சு விசாரிச்சு வர்றதாகவும் சொல்றாங்க. அரசாங்கம் கண்டிப்பா இதுக்கு ஒரு நல்ல ஒரு உதாரணமாக இதுதான் கடைசியா இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல ஐம்பத்தி மூணு உயிர் மட்டும் தான் போனோம் விஷச்சாராயத்தினால. இனிமேலும் எந்த விதமான உயிரிழப்பும் இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல வந்து வரவே கூடாது விஷச்சாராயத்தினால என்ற முறையை வந்து பின்பற்றி இதற்கான வழியை பயங்கரமான முறையில வகுக்கணும்னு நான் நம்புறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? உண்மையில இந்த எத்தனால மெத்தனால பத்தி என்ன நினைக்கிறீங்க? மதுபானம் வந்து அரசாங்கம் சர்டிபிகேட் வச்சு நடத்துறது நல்லதா, இல்ல கள்ளச்சாராயம் நல்ல கெட்டதா, விஷச்சாராயம் கெட்டதா? இதன் மூலம் வந்து மூணுமே கெட்டதா அப்படின்றத முழுக்க முழுக்க இந்த வீடியோவை நீங்க பார்த்து ஏதாவது ஒண்ணு உங்க மைண்ட்ல ஒரு ஏதாவது யூட்டிலைஸ் பண்ணிருப்பீங்களா? கண்டிப்பா அதை பத்தி நீங்க இந்த கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வீடியோ தொடர்ந்து நீங்க ஃபாலோ பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம மஜா விக்கி ப்ரோன்ற சேனலை நீங்க கண்டிப்பா ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்திக்கிங்க. நீங்க என்ன நினைக்கிறேன்றத கமெண்ட் பாக்ஸ்ல கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. அரசாங்கம் என்ன வகையான வழிமுறைகளை எடுத்தா கண்டிப்பா இந்த கள்ளச்சாராயம் விஷச்சாராயம் உண்மையா நினைச்சா மதுபானத்தையும் ஒழிக்கலாம், எப்படி ஒழிக்கலாம் அரசாங்கம் நினைச்சா அப்படின்றத இந்த வீடியோ மூலியமா நீங்க ஏதாவது கொஞ்சம் மைண்ட்ல யோசிச்சிருப்பீங்களா? கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.